நாம புதுசா ஒரு வீடியோ பண்ண போறோம். வீடியோவோட பேரு தவெக பரிதாபங்கள். அணில் கட்சிக்குள்ள நடக்கிற அலப்பறைகளை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நாம பார்க்க போறது மதுரை. மதுரை தொகுதிக்கு எத்தனை மாவட்ட செயலாளர்ப்பா வேணும்னு அனில் அண்ணன் கேட்க, மற்ற கட்சிக்கு 2 தான் இருக்குன்னு புஸ்ஸி சொல்ல, அப்போ நம்ம கட்சிக்கு ஒரு 6 பேரை போட்டுக்கலாம்னு சொல்லியிருக்காரு விஜய். ஆஹா, தலைவர் எப்பவுமே மாஸ்தான்னு புஸ்ஸி ஒரு ஐஸ் கட்டியை தலையில தூக்கி வைக்க உருகி போயிருக்காரு விஜய். கடைசியில 4 மாவட்ட செயலாளர் தானே சிக்கியிருக்காங்க, இன்னும் 2 தொகுதிக்கு மாவட்ட செயலாளர் வேணும்னே அப்படின்னு புஸ்ஸி கேட்க கம்மிங் சூன்னு போர்டை காமிச்சிருக்காரு விஜய். யாரு காசு கொடுத்தாலும் பதவியை கொடுக்குற புஷிக்கே விபூதி அடிச்சிருக்காரு ஒருத்தர். அவர் யாரும் இல்லைங்க, மதுரை தெற்கு மாவட்ட செயலாளர் தங்கபாண்டி. அதாவது ஆனந்துக்கு காசு கொடுக்கணும்னு அனிலுங்க கிட்ட வசூல் பண்ணி அந்த காசு ஆனந்துக்கு கொடுக்காம முழுசா முழுங்கிட்டு இருக்காரு நம்ம தங்கபாண்டி. அடே காசு எங்கடான்னு ஆனந்த் கேட்க வடிவேலு மாதிரி எம்டி பாக்கெட்டை ஆட்டி காட்டியிருக்காரு தங்கபாண்டி. இதனால காண்டான ஆனந்து ஹோட்டல்ல ரூம் போட்டு அவரை வர வச்சு திட்டி விட்டுட்டு காசெல்லாம் போச்சேன்னு ஒரே அழுக.